இயக்கக்காரர்கள் வந்து இவனை விட்டு போட்டு பாரதியை ரொம்ப பிடிச்சிட்டாங்க.
அது இவன் சீமான் போய் RSS பேசினான்.
ஆக்சுவலா பாரதியை வந்து பாரதியை தொடவே கூடாது. ஏன்னா பாரதி வந்து ஒரு அதாவது ஒரு ஸ்பான்டேனியஸான ஆளு.
ம் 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 ம்.
இந்த பக்கம் இருந்தா இந்த பக்கம் பேசுவான், அந்த பக்கம் இருந்தா அந்த பக்கம் பேசுவான்.
அவன் சூழ்நிலை கைதி.
அவெல்லாம் ஒரு தத்துவார்த்தவாதி கிடையாது. இன்னும் ஒரே வார்த்தையில சொல்ல போச்சுன்னு சொன்னிச்சுன்னா தன்னிலை மறந்த ஒரு பாவலன்,
அதான் அதான் அதான்
அவ்வளவுதான். அவன் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டாள்.
அதுதாங்கய்யா உணர்ச்சி வசப்பட்டவன்.
இல்லைன்னா பாப்பானை ஐயர் என்ற காலமும் போட்டு தண்டச்சோறு உண்ணும் பார்ப்பான் அப்படின்னு அதாவது கடுமையா அவங்கள தாக்கிடுறான்.
அதான். ஆமா, அதான் அதான்.
ஆரியம்னு வரும் பொழுது அவனுக்கு ஒரு மயக்கம் இருக்குது.
ம் ம் ம்.
அப்புறம் திராவிடம் அப்படிங்கறத வந்து எதிர்த்திருக்கிறான். அதெல்லாம் வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும்.
ஆமா ஆமாங்க. ரெண்டாவது அவன் வந்து
அதாவது பார்ப்பனா நீ தண்டச்சோறுன்னும் பார்ப்பான் ஐயன காலம் போச்சுன்னு சொல்லி வரும்பொழுது அவனை எதிர்த்து ஒரு இயக்கம் வருது அப்படிங்கும் பொழுது அதனுடைய நிறைகரையோட விமர்சிச்சிருந்திருக்கணும்.
ம் ம்
உனக்கு வந்து அந்த அமைப்புக்குள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா விமர்சனத்துக்கு நிறைய இடம் உண்டு.
ம் ம்
ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த மண்ணிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா புதிய உற்பத்தி முறை வரும் பொழுது இந்த பழைய கட்டுமானத்தை தகர்த்துக்கிட்டு கல்விங்கிற இடத்துல வந்துகிட்டு நிக்கிறவங்க தான் நீதி கட்சி.
ம் ம் ம்
இவனுங்க அவன் தெலுங்குனுங்க, ஏன் அதுல தமிழன் இல்லையா, மலையாளத்துக்காரன் இல்லையா? ஒரே ஒரு தெலுங்குன்னு இருந்தான் ஐயா, அவன் வேற யாரும் இல்லை, தியாகராஜ செட்டியார்,
ம் ம் ம். பிட்டி தியாகராயர்.
அவ்வளவுதான். கன்னடத்துக்காரன் ஒருத்தன் கூட அதுல இல்லை.
ம் ம்.
பெரியாருக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
அதான் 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 அதான். அவர் பின்னாடி தான் அங்க வர்றாரு.
ஆனா பெரியார் வந்து வகுப்புவாரி உரிமை பிரதிநிதித்துவம் அப்படின்னு இந்த ஆள் வந்துகிட்டு பெரியார் வந்து ஒரு கலாச்சாரம் மட்டுமில்லை, சிந்திக்கிற ஆளும் கூட.
ம் ம்.
ஏண்டா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை ஏன்டா இப்படி எதுக்குறீங்க? திருவிக்கா உட்பட அதுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு காங்கிரஸுக்குள்ள இவர் கொன்ற ஒவ்வொரு தீர்மானத்தையும் இவர் காங்கிரஸோட முறிக்கிறதுக்கு காரணமே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை அன்னைக்கு இருக்கிற பாப்பானுங்க ஏத்திருந்தானுங்கன்னா பெரியார்.
ம் ம். ம்.